அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளமாக மாற்றுவோம் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நடைபெற்று வரும் 2021-22ஆம் ஆண்டிற்கான திருத்திய நிதிநிலை அறிக்கை மற்றும் தனி வேளாண் நிதிநிலை அறிக்கை மீதான மூன்றாவது நாள் விவாதத்தில் பாமக சட்டமன்ற தலைவர் GK மணி பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த நிதிநிலை அறிக்கையானது 6 மாதத்திற்கானது என்றார். அடுத்த நிதிநிலை அறிக்கைகளில் கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை அடுத்த ஆண்டுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இதனால் ஒரு மாதத்திற்கு 3000 கோடி என வருடத்திற்கு 36,000 கோடி ஒதுக்கப்படுவதாக மகேஷ் பொய்யாமொழி குறிப்பிட்டார். வரும் காலங்களில் பள்ளிக்கல்வித்துறைக்கு கூடுதல் நிதியை ஒதுக்குவோம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளமாக மாற்றுவோம் என்றார்.